3 குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் ஒன்றிய அரசு பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் ராம்ஜி, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
3 புதிய குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கம் கூட்டமைப்பு தலைவர் மாரப்பன் சார்பில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த சட்டங்களுக்கு இந்தியில் மட்டும் பெயர் வைத்ததன் மூலம் தமிழர்கள் மீது இந்தி திணிக்கப்பட்டது என்றும் அரசியலமைப்பு சட்டத்தில் குறிப்பிட்டுள்ள அடிப்படை உரிமைகளை மீறும் வகையில சட்டத்தை கொண்டு வந்துள்ளதாக அந்த மனுதாரர் அந்த மனுவிலே தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் எந்த ஒரு விவாதமும் கலந்தாலோசனையும் இல்லாமல் தன்னிச்சையாக இந்த சட்டங்களை அமல்படுத்தியுள்ளதாகவும் அரசியலமைப்பு நடைமுறைகளை மீறி கொண்டு வரப்பட்டுள்ள இந்த சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும் என்று மாரப்பன் தன்னுடைய மனுவிலே தெரிவித்திருக்காங்க. அமல்படுத்தப்பட்டுள்ள அதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும் அந்த மனுவிலே கோரிக்கையும் வைக்கப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி ஜோதிராமன் அடங்கிய அமர்வுல இந்த விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் சார்பாக ஆஜரான மூத்த வழக்கறிஞர் வில்சன் அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக இந்த சட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக வாதிட்டார்கள். வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஒன்றிய அரசு இது குறித்து இந்த 3 சட்டங்கள் தொடர்பாக ஒன்றிய அரசு பதிலளிக்க உத்தரவிட்டு இந்த வழக்கு விசாரணை ஏற்கனவே தொடரப்பட்ட வழக்குடன் சேர்த்து பட்டியலிடுமாறு பதிவுத்துறைக்கு உத்தரவு பிறப்பித்திருக்காங்க.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்ஜி.